இப்போ அவரு செங்கோட்டையன் வந்து டைம் கொடுத்து பார்த்தா நேத்தோட முடிஞ்சிச்சு.
அதிமுக
அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, யாரெல்லாம் பிரிந்தார்களோ அவங்களையெல்லாம் ஒன்றிணைக்கிறது தான் என்னுடைய பணியா இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா அரசியல வர மாட்டேன். இப்போ பிரிஞ்சவங்க எல்லாத்தையும் அவர் பேச்சுவார்த்தை இருக்கிறாரா? அவர் வந்து
அது தெரியல, என்னட்டெல்லாம் அவர் ஒரு சீனியர் மேன். நான் வந்து அவங்க கூட போய் இணையிறதுக்கு சான்ஸே கிடையாது சார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தோம். புதிதாக தான் பழனிசாமி வந்து ஏறினார். நான் 4 மாதங்கள் பொறுமையாக இருந்தது. சில நல விரும்பிகள் எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கின்ற சில கருத்துக்களை சொன்னார்கள். அது நடக்கும் என்று வெயிட் பண்ணோம். அதை தான் திரு பாண்டே அவர்களுக்கும் இன்னும் தாண்டி குதிக்கிறவர்களுக்கும் சொல்றோம். அது டெல்லிக்கு அடிக்கடி செங்கோட்டையன் போயிட்டு வந்தது உங்களுக்கு தெரியும், யாரையெல்லாம் சந்தித்தது தெரியும். நான் டெல்லிக்கு போயிட்டு வந்து யாரையெல்லாம் சந்தித்தது. அது முக்கியமான நலம் விரும்பிகள் எங்களிடம் சொன்ன தகவலின் அடிப்படையில தான் நாங்கள் பொறுமை காத்தோமே தவிர அது வரைக்கும் பழனிசாமியை எப்படி ஏற்றுக்குவோம்? அம்மா மக்கள் முன்னேற்றம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதனால அவர்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அன்னைக்கே ஏன் சொல்லலை, இன்னைக்கே இவங்க யூடியூப் சேனல் நடத்துறதுக்கு இவங்க டைமை ஃபுல் பண்றதுக்கு எங்களை இழுத்தால் நாங்கள் இன்னும் அடுத்த கட்டம் தாண்டி அவங்களை நாங்கள் அவர்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்ற மாதிரி இருக்குமே தவிர, இது எதற்கு சொல்கிறேன்னா தேவையற்ற கருத்துக்களை பரப்புகிறார்கள் சில யூடியூப் சேனல்ஸ். அவர்களுக்கு சொல்லிக் கொள்வது, நாங்கள் கிளியராக இருக்கிறோம். நாங்கள் பழனிசாமி இல்லாத பொழுதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சென்றோம். பழனிசாமி வந்தவுடனே ஏன் வெளியேறவில்லை என்றால், சில நலம் விரும்பிகள் எங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப சில கருத்துக்களை சொன்னதால் அதற்காக சில நிகழ்வுகள் நடந்ததும் உங்களுக்கு தெரியும். எதற்காக செங்கோட்டையன் எங்கெல்லாம் பறந்து சென்று வந்தார் என்பதும் உங்களுக்கு தெரியும். இப்பொழுதும் எங்கெல்லாம் சென்று வருகிறார் என்பதும் தெரியும். அதனால் சில காலம் பொறுத்திருந்தோம். அதற்கு தள்ளி போவதற்கு கூட எங்கள் தொண்டர்கள் அதை விரும்பவில்லை. வெளியில வாங்கிட்டாங்க, வந்துட்டோம். தான் இவரிடம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏமாறாது என்னைக்கும். சில பேர் சொல்றாங்க, ஒரு பெரிய டான் சசிகலாவை வீழ்த்திட்டார், ஏன்னா ஜெயிலில் இருந்தவங்களை போய் என்னத்தை வீழ்த்தின நீ? அதே மாதிரி ஓபிஎஸ்ஸை வீழ்த்திட்டார். ஓபிஎஸ் போய் அந்த வலையில மாட்டிக்கிட்டார் பாவம். டிடிவி தினகரன் என்றைக்கோ வெளியில வந்து உங்களை போன தேர்தலில் நீங்க ஜெயிக்க முடியாத காரணம் என்னன்னு இந்த அவரை தூக்கி பிடிக்கிறவர்களுக்கு தெரியும். கரெக்டா? நாங்கள் வெளிப்படையாக 29 தொகுதிகளிலே உங்களுக்கு அவர்கள் தோல்விக்கு காரணம் தெரியும். கிட்டத்தட்ட 60-80 தொகுதிகளிலும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மக்களுக்கு இந்த இயக்கம், அம்மாவின் இயக்கம் ஒன்றிணைந்தால்தான் அது நல்லது என்பது என்ன உள்ளவர்களுக்கு நாங்கள் ஒன்றிணையாத போது இவர்கள் எத்தனை தான் 65 சீட்டு வாங்கியிருந்தாலும் அவர்கள் தோற்கடிக்கப்பட்டதுக்கு காரணம் என்ன என்பது அவரை அந்த டான் அவரை பத்தி பேசுறவங்களுக்கு தெரியும். ஒரு கட்சியில எல்லாரையும் பிடிச்சி வச்சுட்டு தலைவர் பதவியில இருக்கிறது வந்து பணபலமும் அன்றைக்கு ஆட்சி பலமும் இருந்தப்ப எல்லாரையும் ஏமாற்றி உட்கார்ந்துட்டு இருக்கலாம். இனி வர்ற தேர்தலில் அதோடைய பலனை அவர்கள் பார்க்க போகிறார்கள்.
சார், அதிமுக சண்டையை வச்சுட்டு திமுக எந்த அளவுக்கு அதை பயன்படுத்தி நினைக்கிறீங்க?
திமுக அதில் பயன்படுத்த வேணாம். பழனிசாமி செய்கிற கைங்கரியங்களே திமுகவுக்கு சாதகமாக தான் இருக்க போகுது. அதனாலதான் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு, பழனிசாமி தான் எதிர்கட்சி தலைவர், அண்ணன் பழனிசாமி தான் அங்க நிரந்தர பொதுச்செயலாளர் இருக்கணும், அது எங்களுக்கு சுலபமா இருக்குன்னு சொன்னார். அழகா சொல்லிட்டார் ரெண்டு வரியில. அதான் காரணம்.
சார், நீங்க
இன்றைக்கு எல்லா வெற்றிக்கும் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் தெரிய வேண்டியவர்களுக்கு தெரியும், பழனிசாமி என்பதுதான். என்ன, அதனால இதுக்கு வந்து உள்ளங்கை நெல்லிக்கனி போல இருக்கு. இது யாருக்கு சாதகமாக போகின்ற அரசியல் தெரிந்த அத்தனை பேருக்கு தெரியும். இது அதுக்கு நாங்கள் பொறுப்பல்ல.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.